I am special detective Thiruvasagam. நீ ரவுடியா? எல்லாரும் உனக்கு மாமூல் கொடுக்கணுமா? இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா. உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும். கவர்மெண்ட் வண்டி எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் பெட்ரோலையும் டீசலையும் போட்டுட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், பிரார்த்தல் பண்றவன், பிளாக் மார்க்கெட் பித்தலாட்டம் பண்றவனுங்க, மொல்ல மாறி முடிச்சவைக்கு இவங்க கிட்ட எல்லாம் அவங்களே மாமூல் வாங்கும் போது நம்ம வாங்கினா எவன் கேட்பாங்கிற தைரியம்டா உங்களுக்கு. ஏச்சே, நாங்களே எங்க நாட்டை ஆண்டுக்கிறோம்னு வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து வாங்கி இவர்களே கொள்ளையடிக்கிறானுங்க, இவர்களே திருடிக்கிறானுங்க, இவர்களே பாம் வைக்கிறானுங்க, இவர்களே பஸ்ஸ கொளுத்துறானுங்க, ரயில கவுத்துறானுங்க. பத்தா குறைக்கு புதுசு புதுசா கட்சிகளை ஆரம்பிச்சு ஜனங்களை குரூப் குரூப்பா கொல்றானுங்கடா.
சார், உங்களுக்கு ஐஜி கிட்ட இருந்து போன் வந்திருக்கு.
இதோ வந்துட்டேன். இவனை லாக்கப்ல வை man.
Yes sir.
Hello, good morning.
I G here.
Special detective Thiruvasagam speaking.
Oh, good morning mister Thiruvasagam. உங்களோட தனிப்பட்ட செயலை நான் ரொம்ப பாராட்டுறேன். நீங்களாவே ஒரு குரூப் வச்சுக்கிட்டு நாட்டுல நடக்கிற அநீதியெல்லாம் தட்டி கேட்டு எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கீங்க. I am very happy.
அது எங்க ஃபேமிலி பிளட் சார்.
குட். ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். ஜெயில இருந்து விஜய்ங்க ஒரு கொலகாரன் தப்பி ஓடிட்டான். நீங்க தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்.
என்ன சார் இதே வேலையா போச்சு? அவ்வளவு பெரிய செவரு, இரும்பு கம்பிகள், பூட்டுகள், வார்டன்கள் இவ்வளவு இருந்து ஒரு கைதி தப்பிக்கிறான்னா அது தப்பிக்கிறது இல்ல சார், அவனை தப்பிக்க வைக்கிறது.
என்ன பண்றது, சில சமயங்கள்ல இந்த மாதிரி அஜாக்கிரதை நடந்து போகுது.
சில சமயம் இல்ல, பல தடவை இதுதான் நடக்குது. புடிச்சு ஐ விட்னஸ் விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்காம சைனடு குப்பி சாப்பிடுற அளவுக்கு அவனுக்கு டைம் கொடுக்கறது. நாட்டுலதான் இப்படின்னா காட்டு லெவல் இதை விட மோசமா இருக்கு. ஒருத்தனை பிடிக்க கூட்டம் கூட்டமா போலீஸ் போகுது, ஆனா அவனை பிடிக்கிறதே இல்ல. சரி சார், நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஜய பிடிக்க நான் முயற்சி பண்றேன்.
Thank you. உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் ஒரு ஆள் அனுப்புறேன். துப்பு துலக்கிறதுல அவன் கில்லாடி, பிரெயின் சம்பந்தப்பட்டவன், மோப்ப சக்தியில அவன் நாயை விட கெட்டிக்காரன்.
ஆள் எப்படி இருப்பான்?
கருப்பா தடியா இருப்பான்.
கருப்பா தடியா? நம்ம நாட்டுல கொஞ்சம் பேரா சார் இருக்கான். இதெல்லாம் ஒரு அடையாளமா? வேற ஏதாவது அடையாளம் இருந்தா சொல்லுங்க.
ஒரு எருமை கண்ணுக்குட்டி பன்னி சைஸ்ல இருப்பான்.
சரி, வர சொல்லுங்க. பிரெயினை வச்சு அப்படி என்னென்ன பண்றாங்கிறத பாப்போம்.
Good morning sir.
இல்ல, உங்க ஐஜி உன்னை பத்தி சில அடையாளங்கள் சொன்னாரு, கரெக்டா இருக்கிறப்பா?
என்ன சிங்கம் புலின்னு வர்ணிச்சிருப்பாரு.
அப்படியெல்லாம் சொல்லல, அவரு வேற டைப்பா சொன்னாரு.
ஓ, என் வெயிட்ட பத்தி சொல்லிட்டாரா சார்?
அது கிடக்குது. உங்க பரம்பரை பத்தி கொஞ்சம் சொல்லு.
எங்க பரம்பரை பத்தி சொல்லணும்னா இல்ல சார், எங்க கொள்ளு தாத்தா வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டினாரு.
ஒரு மைக் செட் வேணுமா? ஆ, உங்க பாட்டிய ஓட ஓட.
எங்க தாத்தா. சார் எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
I am detective.
Sir ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
சின்ன தாத்தா பெரிய தாத்தா நடுத்தாத்தான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்,
அது என்ன சார் கொள்ளு தாத்தான்னா?
குதிரைக்கு வச்சிருந்த கொள்ளை இவனுக்கு அள்ளி தின்னுபிட்டு குதிரைய கொலை பட்டினி போட்டானுங்க. அதனால கொள்ளு தாத்தான்னு பேரு.
அப்ப அரிசி உளுந்து பருப்பு இதுகெல்லாம் சாப்பிட்டா
அரிசி தாத்தா, பருப்பு தாத்தா, உளுந்து தாத்தா, மோர் சாப்பிட்டா மோர் தாத்தா.
அந்த பரம்பரை தான் சார் எங்க பரம்பரை.
அந்த பரம்பரையில வந்த ஒரு ஆள் தான் எனக்கு தேவை.
Yes sir.
நீ என்ன பண்ற, இங்கிருந்து போற, எங்கெங்க என்னென்ன நடக்குதுங்கிற பாக்குற, அதை அப்படியே வந்து என்கிட்ட சொல்ற. என் குரூப் வச்சு நான் அவங்களை அமுக்கிக்கிறேன். உங்க ஐஜி உன்னை பிரெயின் சொல்லிருக்காரு, நீ பிரெயினை மட்டும் யூஸ் பண்ற. ஓகே?
Okay sir.
ஆ,
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான், நான், நான் துணிச்சலை.
மலேசியாவுக்கு ரெண்டு கோடி, சிங்கப்பூருக்கு ரெண்டு கோடி.
எஸ் பாஸ், அனுப்பிச்சாச்சு பாஸ்.
அனுப்பிச்சா இல்லையா?
அதோட பிரான்சுக்கு நாலு கோடியும் இத்தாலிக்கு பத்து கோடி அனுப்பணும் பாஸ்.
அனுப்பிச்சதா சொன்னீங்க.
இனிமே தான் அனுப்பணும். தாய்லாந்து கூட ஒரு இருபது கோடி அனுப்பணும். எத்தியோப்பியாவுக்கு நாற்பது கோடி அனுப்பணும் பாஸ்.
மெசேஜ் வந்திருக்குல்ல?
எஸ்.
இமீடியட்டா அனுப்பு.
அட பாவிங்களா, கோடி கோடியா கடத்த ஆரம்பிச்சிட்டீங்களா? ம் சார் ஒரு பெரிய கேஸ் சார்.
என்ன மேன்,
வெளிநாட்டுக்கு கோடி கோடியா கடத்துறாங்க சார்.
எல்லாம் இந்த பிரவுன் சுகர் பசங்க போதை பொருளை கொடுத்து நாட்டையே வேலை செய்ய விடாம கெடுக்கிறாங்க. Come on, follow me. India man,
இங்கதான் சார் கோடி.
இங்கதான் கோடி கோடியா பிசினஸா?
Yes sir.
Brown sugar, gold, currency. Open the door.
யோ ஒழுங்கா கதவு திறங்க, இல்லைன்னா சூட் பண்ணிடுவாரு.
Hi, கதவை.
என்ன சார்
எந்த ஊருக்கு எத்தனை கோடி அனுப்புறீங்க?
வேடிக்கை?
பீடியா?
ஃபேக்டரியில இருந்து குடோனுக்கு கொண்டு வந்து ஏற்றுமதி செய்யறோம். சிங்கப்பூருக்கு இத்தனை கோடி, மலேசியாவுக்கு இத்தனை கோடின்னு.
அப்ப கோடி கோடின்னு பேசிட்டது
பீடிய கோடி கோடியா தாங்க ஏற்றுமதி செய்வோம்.
சார், நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க.
அது சார் மேட்ரு வந்து என்னன்னா,
சார், நீங்க பேசாதீங்க பிளீஸ், நீங்க கொஞ்சம் உள்ள போங்க. நான் ஒரு வாரத்துக்கு திறந்து விடாதீங்க. வெளியே வரும்போது எலும்பு கூடாதான் வரணும். Come on, follow.
ஒரு நல்ல கேஸா புடிச்சு பேர் வாங்கலாம்னா கடைசியில அது ஒஸ்ட் கேஸ், அதுவும் பீடி கேஸ் ஆகி போச்சே.
கையை விட்டு கழுத்தை விட்டு அது அப்புறம் வெட்டலாம் ஐயா.
அண்ணன் காலு.
ஐயோ
மேல இருந்து கீழே வரணும், அப்பதான் சீக்கிரம் முடியும்.
அட பாவிங்களா, நாடு இந்த நிலைமைக்கு ஆகி போச்சா? பட்டப்பகல்ல கை கால் வெட்டுறதா? உடனே அவரை கூட்டியாந்து நம்ம நல்ல பேர் எடுக்கணும். சார் சார் ஒரு லம்பான case sir.
Shut up man. இந்த பீடி கேஸ் மாதிரி இருக்காத.
இல்ல சார், ஒரு இடத்துல கைய வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னாங்க சார். ஐயையோ அம்மான்னு சத்தம் வேற சார்.
கைய வெட்டு காலை வெட்டு murder.
Yes sir.
Come on follow me.
இங்கதான் sir.
Come on follow. Silent.
இங்கதான் சார், இதே இடம் தான் சார்.
Hands up.
என்ன எங்களை ஏன் பிடிக்கிறீங்க?
என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க? ஏங்க? Shut up. இங்க யாரு மேன் கைய வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னது?
நான் தாங்க.
ஏன் மேன் சொன்ன?
அவர் கை வேற கால் வேற தனித்தனியா வெட்டி கொடுப்பாருங்க. நான் தப்பேங்க, நான் டைலருங்க.
நான் அதை கேட்கல. ஐயோ அம்மா உயிர் போகுதே அப்படின்னு ஒரு அலறல் சவுண்ட், அது எங்க இருந்து வந்தது?
அது பக்கத்து கடைக்காரங்க, தீராத வயிற்று வலி கேசுங்க.
ஐயோ வயித்த வலிக்குதே அம்மா.
எது?
ஐயோ
வயிற்று வலி, வயிற்று வலி.
அவனை புடிங்கடா.
ஐயோ
என்னது டேய் கிண்டல் பண்றியா?
டெய்லர் சார்.
இவங்க டெய்லர் எனக்கு தெரியாதா?
சார் துணின்னு சொல்ல சார், கையை விட்டு காலை விட்டு மொட்டையா சொன்னாங்க சார்.
என்னடா மொட்டையா சொன்னாங்க திருப்பதியா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற? இங்க பார், இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு பேட்டா எவ்வளவு தெரியுமா? ஒன் பிப்டி. தலைக்கு ஒன் பிப்டி. பார், இந்த தலைக்கு ஒரு பிப்டி. இதையெல்லாம் நீ தாங்கி வேடா.
சரி சரி சார், விடுங்க சார், உங்களுக்கு லம்பா கிடைக்கும்.
என்ன லம்பா கிடைக்கும்? அடியா?
இல்ல சார், இதை விட பெரிய காசா பிடிச்சு தரேன்.
பெரிய கேஸா? அந்த கத்திரி கொஞ்சம் கொடுங்க.
ஐயோ ஐயோ,
அவனை புடிங்கடா, பொச்சை வெட்டி விட்டுறேன்.
வெட்டிட்டு போயிட்டாங்க சார், கைய வெட்டிட்டு போயிட்டாங்க
My God, உன் கையை வெட்டி விட்டானுங்களா? என்ன மேன் நீ பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்ற? நான் ஃபுல் பாதுகாப்பு கொடுத்திருக்கேன். ஏய், நேத்துக்கு இவங்க சீட்டுக்கு பாதுகாப்பு போனது யாரு?
நான் தான் சார்.
அங்க கையை வெட்டு காலை வெட்டுன்னு சவுண்ட் வந்ததா இல்லையா?
சத்தங்க சார், ரெண்டு போலீஸோட போனேன் சார்.
அப்புறம் ஏன் மேன் போய் பிடிக்கல?
ஏற்கனவே ஒரு டெய்லர் ஷாப்ல கையை வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னாங்களா, அதை கேட்டு நம்ம ஏமாந்தாமா? தடுக்க போன போலீஸ் நான் தான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஒரு கையை வெட்டி விட்டாங்களேப்பா.
ஏன் சார் ஒரு கையை தான் வெட்டினாங்களா?
ஏன் இன்னொரு கையை நீ வெட்டுறேங்கிறியா?
சார். நான் என் கையை இன்சூர் பண்ணிருக்கேன். அதுக்கு எவ்வளவு லட்சம் கிளைம் பண்ணாலும் அதை நீங்க தான் சார் கட்டணும், நீங்க தான் கட்டணும்.
நாம ரெண்டு பேரும் ஆயுள் தண்டனையிலிருந்து தப்பிச்சு வந்துட்டோம். இன்னுமே இந்த உடதான் நமக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு தான். நம்மள நெசமான சாமியார் நினைச்சு ஒரு கோடீஸ்வரன் தான் கருப்பு பணத்தை எங்க புதைச்சு வைக்கிற சாமி அப்படின்னு கேட்டா என்ன சொல்வீங்க?
ஆட கொல்ல பக்கத்துல புதைச்சு வைக்க சொல்லியா? மேல ஒரு மஞ்சள் துணியை போட சொல்லு அடையாளத்துக்கு. அப்பதான் நம்ம போகும்போது எடுத்துட்டு போயிடலாம்.
அப்புறம்
வாய மூடு.
ஓஹோ, ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்த ஆயில் கைதிகளா? நாம பத்தாது, போய் ரெண்டு போலீஸ் கூட்டி வருவோம்.
சுற்றாதீங்க பாஸ்.
நீயாடா?
நீங்களா?
நீ எங்க இங்க வந்த?
நான் துப்பு தொலக்க வந்தேன்.
நான் மட்டும் என்ன பாத்திரம் துலக்க வந்தேன்? நானும் துப்பு துலக்கத்தான் வந்தேன். ஏன் மேன் ரிவர்ஸ்லயே வர்ற? ஃபார்வேர்ட்ல போய் பழகு.
நீங்க மட்டும் வந்தீங்க?
ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வேர்டு எனக்கு சகஜம்.
ஒரு சூப்பர் ஐடியா.
அப்படியே வாயிலேயே சுட்டுருவேன். இது வரைக்கும் நாலு ஐடியா கொடுத்து நாலு நாசமா போச்சு.
அங்க பாருங்க,
இவனுக்கு சாமியாரு, இவனுக்கு தான் தெருவுக்கு பத்து பத்து பேர் திரானுங்களே.
இந்த சாமியார்ட்ட நம்ம சிஷியனா போய் சேர்ந்தா
இவனுக்கு மாதிரியே நம்மளும் பிச்சை எடுக்கலாங்கறியா?
அது இல்லங்க, ஜெயில இருந்து தப்பிச்சானே விஜய் அந்த பொண்ணு, இந்த சாமியார் வேஷத்துல போய் புடிச்சு விடலாம்.
எப்படி?
கொலை செய்யறவ, கொள்ளையடிக்கிறவ, ஜெயில இருந்து தப்பிச்சு வரவ மூணு பேரும் சாமியார்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க.
கரெக்ட். ஐஜி சொன்னாரு உனக்கு சூப்பர் பிரெயின். உண்மையிலேயே உன் பிரெயினை நான் பாராட்டேன்டா.
என்ன ரொம்ப புகழாதீங்க பாஸ்.
சரி, புகழல.
வாங்க சாமியார்ட்ட போவோம்.
சாமியார்களே பயப்படாதீர்கள், நாங்கள் ரகசிய போலீஸ், இன்டெலிஜென்ட் பீரோ.
இன்டெலிஜென்ட் பீரோன்னா தெரியுமா?
எங்களுக்கு இந்த காட்டேஜ் பீரோ, கட்லு, ஜன்னல் இதாங்க தெரியும். இன்டெலிஜென்ட் பீரோனா என்னங்க?
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பீரோ இல்ல, இது வேற. இது துப்பு துலக்கிற விஷயம். சில குறிக்கோள்களுக்காக நாங்க உங்ககிட்ட கொஞ்ச நாளைக்கு சிஷ்யர்களா இருக்கணும்.
அம்பலத்தரசே, அப்பனே.
யார் அந்த ரெண்டு பேரும்?
ஆண்டவன் தான்.
ஓஹோ,
அவனுடைய படத்திலே அத்தனை பேரும் சிஷியர்கள் தான். நீங்களும் சிஷியர்களாகலாம்.
பாஸ், ஒரு ஐடியா.
என்ன?
இந்த Dress நம்ம இருந்தோம்னா அவங்க நம்மள கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த Dress இவங்கள்ட்ட கொடுத்துட்டு இவங்க Dress நம்ம வாங்கி போட்டுக்குருவோம்.
ஆஹா, அம்பலத்தரசே, இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய மூளையா?
பாதி மூளையை ஆபரேஷன் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க.
பாதி மூளைக்கே இவ்வளவு அறிவா?
<laughs>
அப்பனே, உன் பாதி மூளை வாழ்க.
சாமி, என்ன ரொம்ப புகழாதீங்க.
ஆமா, இவனை ரொம்ப புகழவே புகழாதீங்க.
அப்ப Dress மாத்திக்கிறோமா?
ஆ, மாத்திக்கலாம்.
ஐயோ,
நிறுத்துங்க. ஏன் அடிக்கிறீங்க?
சார் சார் நீங்களா? நீங்கன்னு தெரியாது சார்.
தெரிஞ்சிருந்தா இன்னும் நாள் போட்டிருப்பியா?
அது இல்ல சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இதே இடத்துல இதே ட்ரெஸ்ல ஆயில் கதிங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தாங்க சார். அந்த கொலகாரங்க நினைச்சிட்டு உங்களை அடிச்சுட்டு சார்.
இதான் சூப்பர் ஐடியாவா? ம் ஐயா.
ஐயோ, Good morning boss.
Good morning.
ஒரு பொண்ணு தனியா அழுதுகிட்டு இருந்துச்சு, கூட்டியாந்துருக்கேன்.
ஒரு பொண்ணு தனியா அழுதுட்டு இருக்கிறது நம்ம நாட்டுல புதுமையாடா? அதான் கண்ணீர் கம்பெனிமா அலைய விட்டானுங்களே.
இது ஒரு வித்தியாசமா அழுதுச்சு.
எப்படி கண்ணீர் மூக்கு வழியா வந்ததா இல்ல முதுகு வழியா வந்ததா?
அது இல்ல பாஸ், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு அழுதுச்சு.
உடனே நீ கொடுத்துருப்பிய.
நோ, உங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு.
கன்சல்ட் பண்றதுக்கு நான் என்ன டாக்டரா இல்ல அட்வொகேட்டா? கூப்பிடுறா. டேய், அவன் என்ன கிளியோ போடுறாவா? ஹிஸ்டாரிக்கல் டைப்ல கையை தட்டி கூப்பிடுற. கூப்பிடுறா.
பாப்பா.
பாப்பாவா? என்ன குழந்தை கூட்டி வந்துட்டியா?
No, teenage.
Teenage?
Yes yes.
yes, கூப்பிடு.
நாம எந்த பிளானோட வந்தோமோ அது இவங்க கூட இருந்து நிறைவேற்றிப்போம்.
அநேகமா நீங்க ஒரு ராயல் ஃபேமிலியா இருக்கணுமே. உன் லுக்கே சொல்லுதே. கிண்ணத்துல சோறும் பாலும் கலந்து நிலாவை காட்டி உன கூட்டிருப்பாங்களே.
அது எப்படி பாஸ் நிலாவை பார்த்து ஊட்டினாங்கன்னு சொல்றீங்க?
இடியட். ஒவ்வொரு அம்மாவும் தான் பிள்ளைங்க அழும்போது நிலாவை காட்டி தான் சோறு ஊட்டுவாங்க. ஒரே ஒரு புள்ள மட்டும்தான் நிலாவில இறங்கி ரொட்டி சாப்பிட்டுச்சு. அவன் தான் அமெரிக்காவில பிறந்த ஆம்ஸ்ட்ராங்.
ஓஹோ,
இந்த கீ இவளை அழைச்சிட்டு போய் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வச்சுட்டு உடனே வந்துடணும்.
அப்ப கீ
என் கைக்கு வரணும்.
வாமா.
அப்படியே இரு. எப்படி பங்களா உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், வசதியா தான் இருக்கு. ஆனா தனியா இருக்கதா பயமா இருக்கு.
இருக்கும். நீ சொல்றது எப்படி இருக்குன்னா, குடிசையா இருந்தாலும் துணைக்கு கூட ஒரு ஆள் இருக்கணும், மாடி வீடா இருந்தாலும் கூட ஒரு மச்சான் இருக்கணும். இல்லைன்னா அது மயான மாதிரி இருக்கும்.
ஆமா, இவ்வளவு பெரிய பங்களாவா இருக்கே, விளக்கேத்தி வைக்க ஒரு பொண்ணு வேண்டாமா?
வேணாம், வீடு பூரா கரண்ட்.
ஏன்?
ஒரு பொண்ணு மட்டும் சுவிட்ச போட்டா அது எரிய ஆரம்பிச்சிடும்.
அது நானா இருக்க கூடாதா?
ஓ, இருக்கலாம். சம்திங். நீங்க என்னமோ அந்த முள்ளம் பண்ணி லவ் பண்றதா அந்த பையன் சொல்லிட்டு திர்றான்.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க. அவரு என்ன காப்பாத்தினவராச்சே. சரி, ஒரு thanks சொல்லலாம்னு சொன்னேன், அதை இப்படி சொல்லிட்டாரா?
ஓ ஆ,
ஏங்க, லவ் பண்றதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாமா?
வேண்டாம், ஸ்வீட் ஹார்ட் தான் வேணும்.
ஏ, அதுதான் இங்க இருக்கே.
அப்ப இங்க இல்லையா? இங்க இருக்கிறது ஏன், இங்க இருக்கிறது ஏன் ஒன்னா சேர்த்து பாப்போமா?
ஐயோ, ஆளை மாத்திட்டாளே. சார் சார்
ஆ, அப்படித்தான் இருக்கணும். ஒரு இதுக்கு ஒரு ஆபத்துன்னா ஆம்பளைன்னு கூட பார்க்காம இப்ப நீ என்ன கட்டி பிடிச்சி அமுக்குனிய, அப்படித்தான் கட்டி பிடிச்சி அமுக்கி சவுண்ட் கொடுக்கணும். அப்பதான் நாங்க ஓடி வந்து உன்னை காப்பாத்த முடியும்.
சார், நல்லாவே பாடம் நடத்துறீங்க சார்.
இல்லடா, ஒரு பொண்ணு கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கிறா, தனியா இருக்கிறா, அவளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டா இப்படி எல்லாம் இருக்கணும்னு நான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, இப்ப சார் மேட்ரு என்னன்னா,
நீங்க மீட்டர் போடாத, உன்னை பத்தி எனக்கு தெரியும். வா. நீயா?
ஓ நீங்களா?
இவனுங்க என்ன அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம இவனுங்களை ஏமாத்திட்டு போயிடுவோம். Hello mister Thiruvasagam, private detective.
Yes, yeah,
Ah, glad to meet you. How are you?
fine,
உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். உங்க சேவைகளை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
thank you sir. Your good name?
என்ன உங்களுக்கு தெரியலையா?
தெரியாம தானே கேக்குறேன்.
<laughs> நல்லா ஜோக் அடிக்கிறீங்க. இந்த போலீஸ்க்கே போலீஸ் தெரியல பாத்தீங்களா? நான் இந்த குற்றவாளி எனக்கு கண்டுபிடிக்காம இருக்கேன், மஃப்டில இருக்கேன்.
Correct.
I am inspector Chowdhury from Delhi.
Oh, from Delhi.
<laughs>
அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை சப்பாத்தி சாப்பிடுற?
என்ன சொன்னீங்க?
அது இல்ல, இது
இந்த டெல்லி, பாம்பே, கல்கட்டா, மெட்ராஸ் இங்கெல்லாம் எனக்கு ஆ அங்கெல்லாம் பங்களா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
சைடுல சப்பாத்தி வியாபாரமா?
My family is all India family.
Oh, your all India ஃபேமிலி.
யா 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 நீங்க அங்க எப்ப வேணா வந்து தங்கலாம். Who is this அரணிஜா?
இவன் திருவிழாவுல பஞ்சு மிட்டாய் விக்கிற பையன். நீங்க யார கேக்குறீங்க?
இவரு இவரு.
My secretary.
கொஞ்சம் வாரீங்களா?
One minute, I am sorry, excuse me.
Yeah yes yes please.
ஆமா,
எதுக்குடா கூப்பிட்ட?
இவன் தான் ஜெயில இருந்து தப்பிச்சு வந்த விஜய். இவனை விடாதீங்க, போய் புடிங்க.
இவரை பார்த்தாடா கைதிங்கிற? அவர் மூஞ்சிய பாடுறா. அவர் யாரு? Royal family, all India family. Delhi, Bombay, Calcutta, Hyderabad, இங்கெல்லாம் அவருக்கு பங்களா இருக்குடா.
டெல்லி கல்கத்தாவுல பங்களா இருக்கு, ஆனா இவருக்கு இருக்கா?
என்ன கிண்டல் பண்றியா? ஏற்கனவே நீ மூணு இன்சிடென்ட் என்ன மாட்டி விட்டுருக்க. இப்பதான் எனக்கு ஒரு பெரிய இடத்து ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கு, அதை நீ கெடுக்க பாக்குற.
சார், ஏற்கனவே நான் சொன்ன மூணு இன்சிடென்ட்டும் தப்பு தான். ஆனா இது உண்மை சார். அவனை விடாதீங்க, புடிங்க.
Ah mister Thiruvasagam, உங்க அசிஸ்டன்ட் சொன்னீங்க, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க, அதுவும் கோமா பேசிட்டு இருக்கீங்க. என்ன சார் பிரச்சனை?
சாரி சார், அது எப்படி சார் நான் உங்ககிட்ட வாயால சொல்றது?
சும்மா சொல்லுங்க.
சார், அவன் உங்களை பார்த்து சொல்றான் சார், நீங்க ஒரு ஆயில் தண்டனை கைதியா சார்?
Very funny
பண்ணிதான் சார் அவன்.
சார். உங்களுக்கு வேணா ஜோக்கா இருக்கலாம். இதை பாருங்க சார், உலகத்துல ஒரே மாதிரி ஏழு பேர் இருக்காங்க சார்.
கரெக்ட் சார், உங்களை மாதிரி ஏழு பேர் இருக்கலாம், ஆனா இவரை மாதிரி ஏழு பேர் இருந்தா அந்த பூமி தாங்குமா சார்?
இருக்கட்டும் சார், ஆனா என்ன பார்த்து ஒரு ஜெயில் கைதுன்னு சொல்றானே சார்.
சாரி சார், அவனுக்காக நான் அப்பாலஜி கேட்டுக்கிறேன் சார்.
பரவாயில்ல சொல்லுங்க
ஏன்டா ஒரு ராயல் ஃபேமிலி ஆல் இந்தியா மகனை நான் எங்க போனாலும் விட மாட்டேன்.
ஐயோ, சொன்ன கேட்க மாட்டேங்கிறாரே.
Hi, lovely figure.
Sir. Figure sir, lover lover lover.
உங்க லவ்வரா சார்?
ஆமா சார், ரொம்ப டீப்பா லவ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பண்ணுங்க சார்.
சார் அவங்க வீட்டுல தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க சார்.
வீட்டுல எல்லாரும் அப்படித்தான் சார் செய்வாங்க.
இருக்கும் சார்.
இப்ப என்ன சார் பண்ண போறீங்க?
சார் நாங்க தற்கொலை பண்ணிக்கலாம் இருக்கிறோம் சார்.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணலாமா சார்? வாழ வேண்டியது சார். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க சார், நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன் சார்.
சார் நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் sir.
Sir, all India family அநியாயத்துக்கு நாசமா போக கூடாது சார். இங்கிருந்து போங்க சார்.
சார் கட்டி பிடிச்சிக்கலாமா சார்?
கட்டி போடிங்க சார், நல்லா அமைக்க கூட்டிட்டு போங்க சார்.
சார் ரொம்ப thanks sir.
கொண்டு போங்க Sir, போங்க சார், போங்க சார்.
வரேன் சார், உங்களை மறக்க மாட்டேன் சார். ரொம்ப thanks sir.
செலவுக்கு பணம் வச்சிருக்கீங்களா?
செலவு பணம் இருக்கா?
இருக்குடா.
மிஸ்டர் திருவாசகம், ஜெயில இருந்து தப்பிச்ச கைதியுடைய போட்டோ இது. இங்கதான் அவன் இருக்கிறானா? பார்த்தா உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஏன் சார் இவனுக்கு தான் செலவு பணம் கொடுக்க போறீங்களா? இவனுக்கு டெல்லி, கல்கத்தா, பம்பாயில பங்களா இருக்கா? இவன் பிரின்சிப் உங்களுக்கு கிடைக்காதா? ஏன் சார் அநியாயமா அவார்டை விட்டுட்டீங்க? இதுக்கு தான் சூப்பர் பிரெயின் வேணுங்கிறது. சரி சரி, நடந்து நடந்து போச்சு. Take it easy.
டேய், கையடுறா, பின்னால் வாடா, வாடா பின்னால. உனக்கு டெல்லி, ஹைதராபாத், கல்கட்டாவில பங்களா இருக்கா? டேய் டேய் படுவா, உன்னை நான் எங்க போனாலும் விட மாட்டேன்டா. டேய், எங்க போனாலும் விட மாட்டேன்டா. உன்னை நான் எங்க போனாலும் விட மாட்டேன். கதவு திறக்கலாமா? அதானே உனக்கு என்ன? What man?
உங்களை அரெஸ்ட் பண்ண வாரண்டோட வந்திருக்கேன்.
அரஸ்டா? நான் யார் தெரியுமா? Detective, intelligent bureau.
நீ யாரா இருந்தா எனக்கு என்னையா? வந்து ஸ்டேஷன்ல பேசு. கான்ஸ்டபிள் சார், இவரையும் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுங்க.
ஜெயில இருந்து தப்பிச்ச கைதிகளும் உள்ள,
இன்டெலிஜென்ட் பீரோவும் உள்ள.
ரொம்ப நல்லா இருக்கு.
அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, இங்க எல்லாரும் ஒண்ணுதான்.
ஒண்ணுன்னா நான் உள்ள இருந்தா நீங்கள் நானும் ஒன்னாயிர முடியுமா? ஜவஹர்லால் நேரு மகாத்மா காந்தி ஜெயில் இருந்தாங்க, அதுக்காக நீங்கள் அவங்களும் ஒன்னாயிர முடியுமா? நீ தானடா சொன்ன தம்மா துண்டு பையனுக்கு எவ்வளவு பெரிய மூளைன்னு. அந்த மூளை தாண்டா நம்ம மூணு பேரையும் உள்ள கொண்டு வந்து வச்சிருக்கு.
பாவம் பாஸ், உங்களை பார்த்தா எனக்கே பரிதாபமா இருக்கு. நீங்க உள்ள, நான் வெளியே.
என்ன மங்காத்த ஆடுறியா?
அது இல்ல பாஸ், அந்த பொண்ணுட்ட இருந்து நான் எப்படி தப்பிச்சேன் பாத்தீங்களா? உங்களால முடியலையே, அதுதான் சூப்பர் பிரைனுங்கிறது. ஆமா, உங்களை எதுக்காக லாக்அப்ல வச்சாங்க தெரியுமா?
எதுக்காக?
அந்த பொண்ணு ஒரு மந்திரிய பாம்பு வச்சு கொள்றதுக்காக ஜெயில இருந்து எஸ்கேப் ஆயிருக்கா. அவளுக்கும் உங்களுக்கும் நெருக்கமான தொடர்புன்னு சிபிஐ சந்தேகப்படுறாங்க.
அட பாவிங்களா, நான் ஏதோ தொட்டும் தொடாம பட்டும் படாம பழகிட்டு இருந்தேன், அத நெருக்கமான கனெக்ஷன் முடிவு பண்ணிட்டீங்களா?
அது மட்டும் இல்ல பாஸ், உங்களை விசாரிக்க சொல்லி சிபிஐல என்ன அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க.
டேய்
டேயின்னு பேசாதீங்க, நான் டியூட்டில இருக்கேன், கொஞ்சம் மரியாதை கொடுங்க.
சரிங்க சார். மொத மொத ஐஜி உங்களை என்கிட்ட அனுப்பும் போது பிரெயின் டிபார்ட்மெண்ட் இருந்து அனுப்பியிருக்கேன்னு சொன்னாருங்களே, அது என்ன பிரெயின் நான் தெரிஞ்சுக்கலாங்களா?
சொல்றேன். கறிக்கடைக்கு போய் தினசரி மூளை வாங்கி வேலு ஹோட்டல், பொன்னிச்சாமி ஹோட்டல், முனியாண்டி விலாசு, இப்படி எல்லா மிலிட்டரி ஹோட்டலுக்கும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே நான் ஐஜி விட்டு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நெருக்கத்துல தான் உங்கள்ட்ட அனுப்பிச்சாரு.
ஓஹோ, அப்படிப்பட்ட பிரெயினா உங்க பிரெயின்? இந்த கடவுளை இயற்கையிலேயே எல்லாருக்கும் மண்டையில வச்சு அனுப்புவாரு, அந்த மாதிரி பிரெயின் இல்ல. கடை கடைக்கு வாங்கி நீங்க இன்னொரு கடை கடைக்கு சப்ளை பண்ற brain.
Shut up, come to the point. அந்த பொண்ணு மேற்கொண்டு ஏதாவது சொன்னாளா? அதை நீங்க என்கிட்ட சொல்ல முடியுமா?
ஓ சொல்லலாமே, எட்டி போங்க, நீங்க கொஞ்சம் கிட்ட வாங்க வாங்க.
அவங்க எல்லாம் இருக்காங்களே.
அந்த பொண்ணு கடைசியா சொன்னது இதுதான். டேய் மகனை, இப்போ ஒத்த காத்தான் கடிச்சிருக்க, நான் கண்டிப்பா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆவேன். ஆனா உன் உடம்புல முக்கியமான பேர் பார்ட்ஸ் எதுவுமே இருக்காது.
என்னையா காணாத கண்ட மாதிரி மடுவையா பாத்துட்டு இருக்க?
ஒரு விசேஷம் பாத்தியா? மாடு முன்னால சாப்பிடுது, பின்னால பால் கொடுக்குது. நாமளும் முன்னாலதான் சாப்பிடுறோம்.
சும்மா பேசிட்டே இருக்காத, நான் பால் கறந்துட்டு இருக்கேன்ல.
நானும் சேர்ந்து கறக்கட்டுமா?
ரெண்டு பேரும் சேர்ந்து கறந்தா வத்திரும்.
வத்தி போற மடுவா அது? கறக்க கறக்க ஒரு காமதேனு வாச்சே. சரி சரி, வீணா பேசிக்கிட்டு இருக்காம கறந்த பால் அப்படியே காய்ச்சி அதுல பனங்கள் கண்டும் பேரிச்சம்பளம் போட்டு கொண்டு வா.
எதுக்கு?
குழந்தை பிறக்கணுமே அதுக்கு.
அதுக்குதான் நான் விரதம் இருக்கேனே.
அப்ப நான் என்ன பண்றது?
நீங்க தனியா விரதம் இருங்க.
நான் தனியா விரதம் இருந்து இவ தனியா விரதம் இருந்தா எப்படி குழந்தை பிறக்கும்? ஐயோ, கல்லுங்கல்லும் மோதனாத்தானே நெருப்பு வரும். இவ தனியா நெருப்பு உண்டாக்க பாக்குறாளே எப்படி? உனக்காக நான் கூட்டி போறேன், எனக்காக நீ கூட்டிட்டு போயிருக்கியா?
வாயா பால்சாமி, இப்பதான் வர்றத, உனக்கு நேர காலமே கிடையாதா?
பசுவுக்கு பகலே போதுமையா.
இப்ப என்னால முடியாது.
ஒன்ன எவையா கேட்டான்? விட்டா முப்பது நாற்பது தாங்கும் போல் இருக்க.
இங்க பாரு, அது சோர்ந்து போய் கிடக்கு.
இதுவா சோர்ந்து போயிருக்கு. இந்த சோர்வை போக்குறதுக்கு நான் ஒரு வழி சொல்லட்டுமா? இங்க வா.
என்ன
இந்த நாத்தம் அடிக்குது, என்ன கலக்கி கொடுக்குற? இங்க வா. புரியுதா?
கேட்கவே முடியல.
எப்படி கேட்கும்? இப்படி கட்டிக்கிட்டான். இப்ப புரியுதா? ஏன் அடிக்கிற?
நீதான் முன்னால இந்த விஷயத்தையும் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னியா? அவளால என்ன தூங்க விடாம போயிட்டாள.
ஓஹோ, முயற்சி பண்ணிருக்கணும்.
யோ, என்ன அது வெள்ளிக்கிழமை எதுமா காலம் காத்தால
எனக்கு பால் வேணும்.
என்கிட்ட வந்து என்ன பிரயோஜனம்? மாட்டுக்கிட்ட போ.
நானா?
பின்ன என்னய்யா, தினம் தினம் நான் தான் பால் கறக்குறேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ கறவன். என் ராசா இல்ல கறவன். கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டு போக போகுது.
இதுல வராது. ஆஹ், இதுலதான் வரும். ம் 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 எங்க மடுவை காணா? மொத்தமா பால் கறந்து எல்லாம் வத்திருச்சா? ஐயோ ஐயோ,
ஐயோ, என்னையா என்ன என்ன ஆச்சு?
உதச்சிருச்சு.
ஏன்
இந்த மாட்டுக்கிட்ட பால் கறக்க போனேன், உதச்சிருச்சு.
இதுல எப்படியா பால் வரும்?
ஏன் இன்னைக்கு என்ன லீவா?
இது பசு மாடே இல்ல, காளை மாடு. நல்லா பாரு.
ஆமா.
ஆமா, உனக்கு தூக்க கலக்கத்துல பசு மாடு எது காளை மாடு எதுன்னு வித்தியாசம் தெரியல.
அப்ப நம்ம பசுமாடுங்க
ஆமா, நம்ம மாடு எங்க?
வேற எவனாவது ஓட்டிட்டு போயிட்டானா? சார் சார்,
என்ன வேணும்?
மாடு வேணும்.
அதுக்கு சந்தைக்கு போயா?
போனே, நீங்க இங்க இருக்கதா சொன்னாங்க, அதனாலதான் இங்க வந்தேன்.
ரொம்ப திமிரியா உனக்கு.
பின்ன என்ன சார், கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்தா ரொம்ப கோவிச்சுக்கிறீங்களே.
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா? அப்ப ஒரு வீடு கூட.
என்ன சார் இது, எல்லாரும் நாடிய வச்சுதான் ஜோசியம் பார்ப்பாங்க, நீங்க பீடிய வச்சே ஜோசியம் பாக்குறீங்க.
பேர் என்னையா?
எங்க ஊர்ல மாட்டுக்கெல்லாம் பேர் வைக்கிறது இல்லைங்க.
மாட்டோட பேர்ல உன் பேர் என்ன?
ஏன் பேரை கேக்குறீங்களா? பாலுச்சாமி. எல்லாரும் பாலு பாலுன்னு கூப்பிடுவாங்க. சார் இப்படி அடிச்சுக்காதீங்க சார், மண்டோடு நெளிஞ்சிட போகுது.
அது எனக்கு தெரியும், அது ஏன் மாட்ட?
அது சரி,
மாடு காண போகும்போது யாரோ இருந்தீங்க?
நான் என் மண்டை சீ, இது என்ன சார் குழப்பறீங்க? நானும் என் சம்சாரமும் இருந்தோம்.
ஐயோ, அடையாளத்தை சொல்லியா?
சிகப்பா அழகா இருக்கும் சார், தங்க மாதிரி தக தகன்னு இருக்கு சார். கோயம்புத்தூர்ல இருந்து கொண்டு வந்தது. கொழு கொழுன்னு இருக்கும். முன்னால ரெண்டு கொம்பு இருக்கும், வலது கொம்புல மச்சம் இருக்கும்.
நீங்க ஏன் சார் அழுகுறீங்க? உங்க வீட்டுல ஏதாவது மாடு கீடு காணாம போச்சா?
யோ பால்சாமி, நீ சொல்ற மாதிரி நான் கம்ப்ளைண்ட் எழுதுனா என் வேலையும் போயிடும், உன் பசுவும் போயிடுயா. என்ன பால் இருக்கு, மாட்டை காணோம்?
வாங்க ஏட்டையா, என்ன இந்த பக்கம்? என்ன டீ?
ஒண்ணும் இல்லையா, உங்க ஊர்ல பால் சாமின்னு ஒருத்த மாடை காணோம்னு ரிப்போர்ட் பண்ணா, அதான் பாக்கலான்னு வந்தேன்.
என்னது, இந்த ஊர்ல மனுஷனே காணாம போனா மாட்டை பத்தி பெருசா சொல்றீங்களே?
என்னையா சொல்ற, மனுஷனை காணோமா?
ஆமா ஏட்டையா, இந்த வேலுங்கிற பையல கால மாடு காணா போது அவனையும் காணோம்.
மாட்டை காணோம், வேலை காணோம், வேலை காணோம், மாட்டை காணோம்.
ஆக்கு.
அரே சைத்தான், வழக்கமா பொண்ணுங்க பின்னாடி போவ, இன்னைக்கு நம்ம பின்னாடி வர.
உன் பின்னால எவன் வருவான்? கோழி பின்னால் தான் வந்தேன்.
நம்ம கிட்ட கோழி இருந்தா மொப்பம் புடிச்சிருவியே. போன வாரம் நம்ம வீட்டுல பிரியாணி துண்ணியே, எப்படி இருந்ததோ?
மறப்பனா, என் வீட்டு கோழியை திருடி எனக்கே பிரியாணி பண்ணி போட்டிய, அதை தின்னு விட்டு நான் கோழியை காணும்னு ஊரெல்லாம் தேடி காடு மூடெல்லாம் தேடினையா, கடைசியில உன் வீட்டுக்கு முன்னால என் கோழி ரெக்கை கிடந்தது கண்டுபிடிச்சேன். ஆமா, இதை எங்க திருடின?
சந்தையிலே.
சந்தையில திருடிட்டியா? கூட்டமா இருக்குமே.
அரே துடு கொடுத்து வாங்கினேன்.
துட்டு கொடுத்து வாங்கினியா? அப்ப சைக்கிள் கடை வித்துட்டியா?
என்ன நினைச்சு இருக்கிறேன்? இந்த பஞ்சர் பாஷா பத்தி உனக்கு தெரியாது. எங்கெங்க எப்பப்ப கேப் இருக்குதோ அங்கெல்லாம் சொல்தம் தட்டி பஞ்சர் போட்டு சம்பாதிப்பான். நம்ம வீட்டுக்கு பிரியாணி துணை வரியா?
சரி,
நம்ம கேள்வி கேப்பான், நீ பதில் சொல்றான்.
ஓகே.
கோழே முன்னாடி வருமா, முட்டை முன்னாடி வருமா?
கோழி தான் முன்னால வரும்.
எப்படி?
முட்டை தான் பின்னால வருதே.
வா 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 வா, கியா கலே கியா கலே.
என்னது?
என்ன அறிவு, என்ன அறிவு சொன்னேன்.
ஓஹோ,
முட்டையில இருந்து கோழி வருமா, கோழியில இருந்து முட்டை வருமா?
கோழியிலிருந்தும் முட்டை வரும், முட்டையிலிருந்தும் கோழி வரும்.
முட்டை ரெண்டு குஞ்சு தான் வரும்.
குஞ்சு பெருசானா கோழி. ஆ,
நம்ம கிட்ட ஒரு குஞ்சு இருக்குது, பெருசாகட்டும், அறுத்துருவேன்.
என்ன பண்ண போற? ஆ,
அண்ணே அண்ணே, இந்த வெளியூர்ல இருந்து வந்த வேலு பைய அள்ளி கூட சுத்திட்டு இருக்கான். உங்க காதலுக்கே எதிரி ஆயிட்டான்.
அண்ணா, இந்த வேலு பயலும் அள்ளி பொண்ணும் சேர்ந்து சுத்துறது பார்க்க சைக்கிள். அண்ணே,
அண்ணே, நேத்து கூட அவங்க ரெண்டு பேரும் அங்கங்க சைக்கிள் சுத்துறத நான் பார்த்தேன்னே.
நீங்க இந்த மாதிரி குடிக்கிறதுனாலதான் அள்ளி உங்களை வெறுக்குதுண்ணே. இந்தாங்க.
வெத்தலையா கேட்ட ஐடியாடா. இனி குடி பழக்கத்தை விட்டுறான் பார்.
ஆமாண்ணே. அண்ணே. அண்ணே.
போதுண்ணே, பாத்துண்ணே. இல்ல
அன்னைக்கு அவ அப்பனை கொண்டு போய் அவ வீட்டுல விட்டுட்டு எனக்கு கிடைக்க வேண்டிய பேர் அந்த ராஸ்கோல் தட்டிக்கிட்டு போயிட்டான்டா.
என்னண்ணே, இனிமே எங்க இருந்தாலும் வாழ்க்கை தானா?
அவன்டா சொன்னா எங்க இருந்தாலும் வாழ்க்கன்னு. எங்க இருந்தாலும் இனிமே நான் தான்டா வாழ்க. ஏண்டா அன்னைக்கு நம்ம முன்னாடி அவன் பலத்தை காட்டினான்ல?
ஆமா.
அந்த குடிகாரன் அப்படியே அலாக்கா தூக்குனான்ல?
ஆமாண்ணே.
தூக்கிட்டு போனான்டா அவனோட ரெண்டு கைகளையும். வேகமா நடந்து போனான்ல, அந்த ரெண்டு கால்களையும்
உடைச்சிடுறேன்.